இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் ஒருவரை போட்டியிட வைப்பதற்கான முயற்சிகளில் தமிழ் கட்சிகளும் சிவில் சமூகங்களும் இணைந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இந்நிலையில் பொது வேட்பாளர் விடயத்தினை முன்னின்று நடாத்தக்கூடிய பத்தி எழுத்தாளர்கள், அதுபோல பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகளை இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜீலி சங் சந்தித்து கலந்துரையாடியுள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் அந்த சந்திப்புகள் ரகசியமான ஒரு இடத்தில் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. இதன்போது பேசப்பட்ட முக்கிய விடயங்கள் தொடர்பாகவும் தற்போது பொது வேட்பாளர் தொடர்பாக முன்னெடுக்கக்கூடிய நகர்வுகள் தொடர்பாகவும் இந்த காணொலி விரிவாக ஆராயலாம்.
பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்து தமிழ் தேசிய கொள்கையின் அடிப்படையில் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது. அந்த வகையில் பொது வேட்பாளர் தொடர்பான முன்னெடுப்புகள் தமிழ் அரசியல் கட்சிகளாலும் சிவில் சமூகங்களாலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த மாதம் 30ஆம் தேதி வவுனியாவில் ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பினுடைய ஏற்பாட்டில் இடம்பெற்ற அந்த கூட்டத்தில் 32 சிவில் அமைப்புகளைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களோடு அரசியல் கட்சிகளுடைய ஒரு சில பிரமுகர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதன்போது பல்வேறு முக்கியமான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தன. அதிலும் குறிப்பாக பொது வேட்பாளருக்கான கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. 11 பேர் அடங்கிய அந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டமைப்பில் இருந்து உபகுழுக்கள் உருவாக்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. நிதி விவகாரங்களை கையாளக்கூடிய உபகுழு, கொள்கை மற்றும் தேர்தல் விஞ்ஞாபனங்களை முன்வைக்கக்கூடிய உபகுழு, வேட்பாளரை தீர்மானிப்பதற்கான உபகுழு, பொது வேட்பாளரை ஏற்காத தரப்பு மற்றும் தென்னிலங்கை தரப்புகளை கையாள்வதற்கான உபகுழு என பல உபகுழுக்கள் அமைப்பதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இம்மாதம் 4ஆம் திகதி வடக்கு கிழக்கு சிவில் சமூகங்களினுடைய ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு விடுதி ஒன்றில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஒரு சில பத்தி எழுத்தாளர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இக்கூட்டத்தின் போது பொது வேட்பாளரை உடனடியாக தெரிவு செய்ய வேண்டும் என்று தமிழ் தேசிய கட்சிகள் வலியுறுத்தியதாகவும், ஆனால் தமக்கு இருவார கால அவகாசம் வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்ததாகவும் தெரிய வருகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேசிய மாநாடு எதிர்வரும் 19ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. அந்த மாநாட்டில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பதா இல்லையா என்று இலங்கை தமிழரசு கட்சி கூடி முடிவெடுத்த பின்னர் அறிவிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கலந்து கொண்ட கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்திருந்தார். இலங்கை தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று தெரிய வருகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மையோர் பொது வேட்பாளருக்கு எதிராகவே காணப்படுகின்ற போதும் தமிழரசு கட்சியில் பெரும்பான்மையான முடிவாக, மத்திய குழுவில் எடுக்கக்கூடிய பெரும்பான்மையான முடிவாக பொது வேட்பாளரை ஆதரிப்பது என்ற முடிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியில் சுமந்திரன், சாணக்கியன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், சம்பந்தன் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்துக்களை பகிரங்க வழியில் வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் மட்டுமே பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பொது வழிகளில் தெரிவித்து வருகின்றார்.
தமிழரசு கட்சியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராகிய கலையரசன் கட்சியினுடைய முடிவுக்கு தான் கட்டுப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். எனவே 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொது வேட்பாளருக்கு எதிராக காணப்பட ஸ்ரீதரன் ஆதரவாக காணப்படுகின்றார். அதுபோல கலையரசன் நடுநிலைமை வகிக்கின்றார். எனினும் மத்திய குழுவில் பெரும்பான்மையாக பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்படும் என்று அதிகம் கூறப்படுகின்றது. இங்குதான் ஒரு பெரிய ஒரு சிக்கல் ஒன்று ஏற்பட இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவு தராமல் போனால் டெலோ, புலட் போன்ற கட்சிகள் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. டெலோவினுடைய தலைவர்களும் சரி, புலட்டினுடைய தலைவர்களும் சரி, அண்மை காலமாக குறிப்பிட்டு வரும் ஒரு கருத்து, அனைத்து கட்சிகளும் இணைந்தால் மாத்திரமே பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் சாத்தியம், தாம் அதற்கு உடன்படுவோம் என்று பொது வழிகளை தெரிவித்திருந்தார்கள். அண்மையில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் கூட தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் அதைத்தான் தெரிவித்திருந்தார். எனவே தமிழரசு கட்சியினுடைய கைகளில் தான் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் தங்கியிருக்கின்றது. தமிழரசு கட்சி பொது வேட்பாளரை ஆதரிக்கும் பட்சத்தில் தான் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இவ்வாறு தமிழரசு கட்சி ஆதரிக்காமல் விடும் பட்சத்தில், டெலோவும் புலோட்டும் பொது வேட்பாளரை ஆதரிக்காது விடும் பட்சத்தில் EPR, Tamil மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் ஒரு சில சிவில் அமைப்புகள் இணைந்து பொது வேட்பாளரை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு தயாராக இருக்கின்றன என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அவர்களால் அதனை வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகமும் எழுகின்றது. தற்போது தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, தங்களுடைய கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, பெருந்திரளான மக்களை கூட்டுவதில் பின்னிற்கின்றார்கள். தமிழ் தேசிய கட்சிகளால் முல்லைத்தீவு நீதிபதி சரவணராஜாவுக்கு ஆதரவாக மேற்கொள்ளப்பட்ட மனித சங்கிலி போராட்டத்தை இதற்கு ஒரு உதாரணமாக எடுத்துக் கொள்ளலாம். ஒரு சில இடங்களில் உதிரி உதிரிகளாக போராட்டங்களை மேற்கொண்டார்கள். மருதனாமடத்தில் தொடங்கிய போராட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்து முடிப்பதே பெரிய ஒரு போராட்டமாக அவர்களுக்கு இருந்தது. அண்மையில் இடம்பெற்ற மேதின கூட்டங்கள் கூட தமிழ் தேசிய கட்சிகள் பெரிய அளவில் சோபிக்க தவறி இருந்தன. சிறிய மண்டபங்களில் தங்களுடைய கூட்டங்களை நடாத்தி அதில் குறைந்தளவான மக்களை திரட்டிவிட்டு பெரிய ஒரு மாயையை ஏற்படுத்தியிருந்தார்கள். தங்கள் பின்னால் மக்கள் நிற்பதாக பெரிய ஒரு மாயையை ஏற்படுத்தினார். இவ்வாறு தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்குள் பிளவுபட்டு நலிவடைந்து செல்கின்ற நிலையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றுபடாமல் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் சாத்தியமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் போட்டியிடுவது என்பது இதுதான் முதல் தடவையா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். 1981ஆம் ஆண்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய தலைவராக இருந்த குமார் பொன்னம்பலம் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். அதுபோல 2010ஆம் ஆண்டு சிவாஜிலிங்கம் அவர்களும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். இவர்கள் இருவரும் குறைந்த அளவிலான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இந்த பொது வேட்பாளர் விடயம் முன்வைக்கப்பட்டிருந்த போது இவர்கள் இருவருமே உதாரணமாக காட்டப்பட்டார்கள். பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்புடையதாக இருக்குமா? முன்னைய நாட்களில் போட்டியிட்ட தமிழர்கள் 5000க்கும் குறைவான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். எனவே அதனை நாங்கள் முன்னெடுப்பது சரியா என்ற ஒரு கேள்வியில் எழுந்திருந்தன. ஆனால் இங்குதான் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். குமார் பொன்னம்பலமும் சரி, சிவாஜிலிங்கமும் சரி, தமிழ் மக்களுடைய பொது வேட்பாளராக அனைத்து கட்சிகளாலும் முன்மொழியப்பட்டு சிவில் சமூகங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு போட்டியிடவில்லை. அவர்கள் நினைத்தபடி தங்களுடைய அரசியலுக்காக, தங்களுடைய கட்சி நலனுக்காக, தங்களுடைய கொள்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிருந்தார்கள். அவர்கள் குறைந்த வாக்குகளை பெற்றாலும் இம்முறை பொது வேட்பாளராக களமிறங்கக்கூடியவர் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளாலும் பல சிவில் சமூகங்களாலும் முன்மொழியப்பட்டு அவரை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை தமிழ் தேசிய கட்சிகளும் சரி சிவில் சமூகங்களும் சரி உண்மையோடு மேற்கொண்டால் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தற்பொழுது பொது வேட்பாளராக போட்டியிடுபவர்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய பலர் காணப்படுகின்றார்கள். சிவகுரு ஆதீன குரு முதல்வர் வேலன் சுவாமி அவர்களுடைய பெயர் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதுபோல P2P இயக்கத்தினுடைய கிழக்கு மாகாண பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சீலன் அவர்களுடைய பெயர் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அன்னை பூவதியினுடைய பேத்தி அவர்களுடைய பெயர் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. மேலும் அனைவருடைய கோரிக்கை கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒரு பெண் வேட்பாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை காணப்படுகின்றது. அந்த பெண் வேட்பாளராக காணாமலாக்கப்பட்ட ஒரு சங்கத்தினுடைய பிரதிநிதி இருக்கக்கூடும் என்றும் கருத்துக்கள் நிலவி வருகின்றது. பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் ஏன் தேவை என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இவ்வளவு நாட்களாக இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களுடைய பெரும்பான்மையான வாக்குகள் சிங்களவர்களுக்கு தான் சென்று கொண்டிருந்தது. அதனால் தமிழ் மக்கள் அடைந்த பலன் என்ன என்ற கேள்வி எழுகின்றது. 2004ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ் மக்கள் புறக்கணிப்பை செய்திருந்தார்கள். தமிழீழ விடுதலைப் புலிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் மூலமாக தேர்தலை புறக்கணிக்குமாறு தமிழ் மக்களை கோரியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் 2004ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழ் மக்கள் புறக்கணித்திருந்தார்கள். 2010ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக வாக்களிக்கின்றோம் என்று கூறி யுத்தத்தினை நடாத்திய சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்திருந்தோம். ஆனால் அவர் துரதிருஷ்டவசமாக தோல்வியடைந்திருந்தார். 2015ஆம் ஆண்டு மீண்டும் மஹிந்தவுக்கு எதிராக வாக்களிப்பதாக நாம் மஹிந்தனுடைய சகாவாக காணப்பட்ட மைத்ரிபால சிறிசேனவுக்கு வாக்களித்திருந்தோம். அவர் வெற்றி பெற்ற போதும் தமிழ் மக்களுக்கு எந்த விதமான தீர்வு திட்டங்களையோ எந்த விதமான நலன்களையோ பெற்றுக் கொடுக்கவில்லை. 2020ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுடைய சகோதரர் கோத்தபாய ராஜபக்சவை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு தமிழ் மக்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்திருந்தார்கள். அவரும் வெற்றி பெறவில்லை. இவ்வாறு தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுப்பவர்கள் தோற்பதும் வென்றவர்கள் தமிழ் மக்களை கணக்கில் எடுக்காமல் விடுவதுமாக இருக்கின்றது. இந்நிலையில்தான் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை தமிழ் கட்சிகள் முன்மொழிகின்றன. பொது வேட்பாளரை முன்னிறுத்தி அவருக்கு வடக்கு கிழக்கில் இருந்து பெரும்பான்மையான வாக்குகளை பெற்றுக் கொடுக்கின்ற போது சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல முடியும் என்று தமிழ் கட்சிகள் நம்புகின்றன. பொது வேட்பாளர் 13ஆம் திருத்தத்தையோ சமஷ்டி நிலைப்பாட்டையோ தனிநாட்டு கோரிக்கையை முன்வைத்து தேர்தலில் போட்டியிடுகின்ற போது அவருக்கு அதிகளவான வாக்குகள் கிடைக்கின்ற போது தமிழ் மக்களுடைய அபிலாசை இதுதான். ஒரு உதாரணம் சொல்ல போனால் சமஷ்டி வேண்டும், அதைத்தான் தூதரகங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்த வேண்டும், உலக நாடுகள் வலியுறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கலாம் என்று தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுடைய ராஜதந்திர நகர்வுகளை முன்னெடுக்கின்றன. இங்கு தூதரகங்கள் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றன. பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் தோல்வி அடையுமாக இருந்தால் தூதரகங்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடும் என்று தூதரகங்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. அதாவது உதாரணமாக பொது வேட்பாளர் சமஷ்டி கோரிக்கையை முன்வைத்து தேர்தலில் போட்டியிட்டு வடக்கு கிழக்கில் பெரும்பான்மையான வாக்குகளை பெறாது போகின்ற போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தமிழ் மக்கள் சமஷ்டி கோரிக்கையை ஏற்கவில்லை, அவர்கள் பெரும்பான்மையான வாக்குகளை தமிழ் பொது வேட்பாளருக்கு வழங்கவில்லை, சிங்கள வேட்பாளருக்கே வழங்கியிருக்கிறார்கள். எனவே தமிழ் மக்களுக்கு சமஷ்டி தேவையில்லை, உலக நாடுகள் தமிழ் மக்களுக்கு சமஷ்டி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டாம் என்று அவர்களை சிங்கள ஆட்சியாளர்கள் எதிர்க்கக்கூடும். எனவேதான் தூதரங்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன, பொது வேட்பாளர் விடயத்தில் அவதானம் தேவை என்று விடுத்திருக்கின்றன. இதுபோல்தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவராக இருக்கக்கூடிய ரா சம்பந்தன் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பொது வேட்பாளர் விடயத்தில் நாம் அவசரப்பட தேவையில்லை. தென்னிலங்கையில் யார் யார் போட்டியிடப் போகின்றார் என்று குறித்து இன்னும் முழுமையாக அறிவிக்கவில்லை. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன, அதில் தமிழர்களுடைய நிலைப்பாட்டு என்ன என்பதை ஆராய்ந்த பின்னரே பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழர்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவராக இருக்கக்கூடிய ரா சம்பந்தன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதுபோல வடக்கு மாகாண சபையினுடைய அவைத்தலைவர் CVK Sivagnanam என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். பொது வேட்பாளர் என்பது விசப்பரீட்சை, பொது வேட்பாளருக்கான அங்கீகாரம் கிடைக்காத விடத்து தமிழ் மக்களுடைய அபிலாசைகள் நீர்த்து போக செய்யப்படும் என்றும் அவர் அந்த தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு பொது வேட்பாளர் தொடர்பான முன்னெடுப்புகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி ஒரு விடயம் ஒன்றை பகிரங்கப்படுத்தியிருந்தார். பொது வேட்பாளர் தொடர்பிலே ஆரம்பத்தில் பேச்சுக்கள் எழுந்தபோது பொது வேட்பாளராக தன்னை போட்டியிடுமாறு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தன்னிடம் கேட்டதாக தெரிவித்திருந்தார். பொது வேட்பாளராக போட்டியிடுங்கள் என்று உத்தியபூர்வமான அறிவிப்புகளை வேறு கட்சி தலைவர்கள் முன்வைக்காத போதும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தன்னிடம் முன்வைத்ததாகவும் தான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் வெற்றிகரமானதாக அமையாது எனவும் எதிரணிகளில், அதாவது சிங்கள கட்சிகளை இணைத்து எதிரணிகளின் பொது வேட்பாளராக தன்னை களமிறங்குமாறு கூறினால் தான் நிச்சயம் களமிறங்குவேன் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது தமிழ் பொது வேட்பாளராக நான் களமிறங்க மாட்டேன், தென்னிலங்கை அரசியல் கட்சிகளோடு இணைந்து பொது எதிரணி வேட்பாளராக களமிறங்க தன்னை கோரினால் தான் நிச்சயம் அதனை பரிசீலிப்பேன் என்று தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கையில் சுரேஷ் பிரேமச்சந்திரனிடம் இதுவரை வினாவிய போது தான் அவ்வாறான ஒரு கோரிக்கையை சுமந்திரன் அவர்களிடம் முன்வைக்கவில்லை எனவும் சுமந்திரன் பொய் சொல்கிறார், அவர் அதீத கற்பனையில் இருக்கின்றார் என்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தன்னுடைய பதிலை வழங்கியிருக்கின்றார். மேலும் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக தாம் அனைவரிடமும் கருத்துக்களை கேட்டதாகவும் அந்த அடிப்படையில் சுமந்திரனிடம் பொது வேட்பாளர் விடயம் பற்றிய ஆலோசனைகளை மேற்கொண்டதாகவும் ஆனால் அவரை போட்டியிடுமாறு தான் ஒருபோதும் கோரவில்லை எனவும் சுமந்திரனுடைய கருத்தை மறுத்திருக்கின்றார். இருவரில் யார் பொய் சொல்கிறார் என்று தெரியவில்லை. இருவருக்கும் இடைப்பட்ட கலந்துரையாடல் எப்போது நடைபெற்றது என்பது குறித்து பொது வழியில் கூறப்படவில்லை.
பொது வேட்பாளர் தொடர்பாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து அந்த கருத்துக்கள் சர்ச்சைகளாக மாறி வருகின்ற நிலையில் தற்போது இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜீலி சங் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை பொது வேட்பாளர் தொடர்பான நகர்வலை முன்னெடுக்கக்கூடிய பத்தியெழுத்தாளர்கள் சிவில் அமைப்பினுடைய பிரதிநிதிகளை ரகசியமான முறையில் ஒரு இடத்தில் சந்தித்திருக்கின்றார். ஜீலி சங் அவர்கள் இன்னும் சொற்ப நாட்களில் இலங்கையிலிருந்து விடைபெற இருக்கின்றார். இவருக்கு பதிலாக புதியொரு தூதுவர் நியமனம் பெற இருக்கிற நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்து முக்கியமாக பொது வேட்பாளருடைய நகர்வுகள் முன்னெடுக்கப்படுகின்ற நிலையில் அந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான பணியை முன்னின்று நடாத்தக்கூடிய பத்தியெழுத்தாளர்கள் சிவில் சமூக பிரதிநிதிகளை சந்தித்து பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. பொது வேட்பாளர் விடயத்தில் அதீத அக்கறையுடன் செயற்படுமாறு முன்னர் தூதரகங்கள் வலியுறுத்தியதாக ஊடகங்கள் வாயிலாக செய்திகளை அறியக்கூடியதாக இருந்தது. தற்போது அமெரிக்க தூதுவர் நேரடியாக யாழ்ப்பாணம் வந்து பொது வேட்பாளர் விடயத்தில் ஈடுபடக்கூடிய சிவில் சமூகங்களுடைய பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்கின்றது. எதிர்வரும் நாட்கள் பரபரப்பான நாட்களாக இருக்க போகின்றது. தமிழ் பொது வேட்பாளர் யார், அவர் முன்னிறுத்தக்கூடிய கொள்கை என்ன, தேர்தல் விஞ்ஞாபனம் என்ன, தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு தெரிவு தென்னிலங்கையில் எவ்வளவு தூரம் தாக்கத்தை செலுத்த போகின்றது என்ற பல்வேறு கேள்விகள் எழுகின்றன.